ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா முழுக்கள் பயிற்சி ரெண்டு புள்ளி ரெண்டில் பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் மூணாவது நாலாவது கொஷின் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்கள். தரை மட்டத்திலிருந்து பத்து அடி ஆழத்தையும் அதன் எதிர் எண்ணையும் குறிக்குமாறு ஒரு எண்கோட்டினை வரைகன்னு கேட்டு எண்கோடு வரையணும். அப்போ எண்கோடு வரையணும்னா நடுவில் பூஜ்ஜியம் போட்டுக்கோங்க. இந்த சைடு ஒன்று ரெண்டும் போயினே இருக்கும். அதே மாதிரி இந்த சைடு கழித்தல் ஒன்று கழித்தல் ரெண்டு அந்த மாதிரி நம்பர்ஸ் போயினே இருக்கும். இந்த மாதிரி எண்கோடு வரைஞ்சிக்கோங்க. தரைமட்டை பத்து அடி ஆழத்தை, ஆழம் இதுக்கு ஆழம்னா கழித்தலை குறிக்குமா? அப்போ ஆழம்னா கழித்தலை குறிக்கும். அப்போது இது பூஜ்ஜியத்துலேருந்து பத்து அடி ஆழம்னா இந்த சைடு வரும். அப்போது பூஜ்ஜியம்னு ஃபஸ்ட்டு குறிச்சிக்கோங்க. பத்து அடி ஆழம் இது வரையும் வருமா? அப்போது இது இந்த சைட்லேருந்து இங்கே வர்றதுனால அம்புக்குறி இந்த மாதிரி போடுங்க. அப்போது இது பார்த்திங்கன்னா பத்து தரை மட்டத்திலிருந்து இருந்து பத்து அடி ஆழம். அப்போது இதுக்கு எதிரெண் தானே கேட்டுக்கிறாங்க. அப்போது எதிரெண்ணா கூட்டல் பத்துன்னு வரும். அப்போ பத்து வரையும் இது வரையும் வரும். புரிஞ்சுதுங்களா? இதுக்கு அம்புக்குறி இந்த மாதிரி போடும். இதுக்கு தானே இது எதிரெண், அதனால தரை மட்டத்திலிருந்து பத்து அடி ஆழத்தின் எதிரெண். புரிஞ்சுதுங்களா? அதான் அவங்க எண்கோட்டில் குறிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது கொஷினில் கொடுத்துக்கிற பத்து அடி ஆழம்னா இது கழித்தல் பத்தை குறிக்கும். அதனால இது இந்த சைடு போட்டுக்கும். இதுக்கு எதிரெண் பார்த்தீங்கன்னா கூட்டல் பத்து. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள். கழித்தல் ஆறிலிருந்து எட்டு அலகுகள் தொலைவில் இருக்கும் முழுக்களை அடையாளம் கண்டு எண்கோட்டில் குறிக்கவும். கழித்தல் ஆறு எங்கே இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பாருங்கள். கழித்தல் ஆறு இங்கே இருக்குதுங்களா? இது குறிச்சிக்கோங்க. அலகுகள் எட்டு அலகுகள் தொலைவில் வந்து ரெண்டு சைடுமேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ரெண்டு சைடு எட்டு அலகுகள் பார்த்தீங்கன்னா இது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. அப்போ ரெண்டு இடத்துல வருது இது. அதே இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. அப்போது இந்த இடத்துல வருது. அப்போது இது பார்த்தீங்கன்னா இங்கே வரும், இது இங்கே வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போ முழு எண் என்ன வருது? இது கழித்தல் பதினாலு வருது, இது கூட்டல் ரெண்டுன்னு வருது. புரிஞ்சுதுங்களா? அப்போது இதுதான் குறிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இதுக்கு ஆன்சர் எப்படி எழுதலான்னா கழித்தல் ஆறு இலிருந்து எட்டு அலகுகள் தொலைவில் இருக்கும் முழுக்கள் என்ன இருக்குது? இந்த சைடு கழித்தல் பதினாலு, இந்த சைடு ரெண்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் நாலாவதுக்கு ஆன்சர்.